பேடிஎம் வழங்கும் இண்டோய் சென்னை லிட் ஃபெஸ்ட் வரும் ஏப்ரல் ஐந்து மற்றும் ஆறு தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் ஏஎம் ஜெயின் கல்லூரியில் நடைபெற உள்ளது. முன்பதிவுக்கு வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மஞ்சளுக்கு இருக்கக்கூடிய மகத்துவங்கள், அற்புதங்கள், அதிசயங்கள் எல்லாத்தையும் பார்க்க போறோம். ஏற்கனவே நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி திருநீரு, குங்குமம் இது எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய அற்புதங்களை பார்த்துருக்கோம். அதுல கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கேட்டிருந்தது மஞ்சளை பத்தி பேசுங்க அப்படின்னு. எந்த ஒரு மங்களகரமான ஒரு செயலை நம்ம தொடங்கினாலுமே அதுல மஞ்சள் சம்பந்தப்பட்டிருக்கும். தமிழர்களுடைய வாழ்க்கையில மஞ்சள் அப்படிங்கிறது இரண்டரை கலந்தது. உணவா இருக்கட்டும், மருத்துவமா இருக்கட்டும், ஆரோக்கியம், ஆன்மீகம், இது எல்லாத்துலேயுமே மஞ்சள் அப்படிங்கிறது சம்பந்தப்பட்டிருக்கு. எப்படிலாம் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மஞ்சள்ல மொத்தம் மூன்று வகை இருக்கு. முதல் வகை முட்டா மஞ்சள் அப்படின்னு பேரு. அது உருண்டை உருண்டையா இருக்கும். நம்முடைய முகத்துக்கு பூசக்கூடிய மஞ்சள் அப்படிங்கிறது இதுதான். ரெண்டாவது கஸ்தூரி மஞ்சள் அப்படின்னு பேரு. அது பட்டை பட்டையா வில்ல வில்லையா இருக்கும். மூணாவது விரலி மஞ்சள் அப்படின்னு. இந்த மூன்று வகை மஞ்சளை தான் நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடியது. இதுல புதுசா ஒரு வீட்டுக்கு நம்ம குடி போறோம். அந்த வீட்டுக்கு குடி போன உடனே நம்ம என்ன பண்றோம்? சாமி படத்துக்கு முன்னாடி உப்பு மஞ்சள் இது ரெண்டையும் வச்சு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் பால் காய்ச்சி அந்த வீட்டில் நம்ம குடி போனா நமக்கு நடக்கக்கூடியது எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படின்னு ஆன்மீக உலகமும் நம்முடைய முன்னோர்களும் சொல்றாங்க. அதே மாதிரி புதுசா ஒரு ட்ரெஸ் வாங்கினா அந்த புத்த ஆடை, அந்த புதிய உடையில மஞ்சளையும் குங்குமத்தையும் வைக்கிறோம். எதுக்காக மஞ்சளையும் வைக்கிறோம்? குங்குமத்தை மட்டும் வச்சா போதாதா அப்படின்னா, எதுக்காக மஞ்சள் வைக்கிறோம் அப்படின்னா, நோய் கிருமிகள் நம்மளை அண்டாம இருக்கணும், நம்முடைய அந்த புதிய உடையை வந்து எந்த ஒரு நோய் கிருமிகளும் நெருங்காமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த புதிய உடையில மஞ்சளையும் குங்குமத்தையும் நம்ம இடுறோம். பொங்கல் திருநாள்ல பொங்கல் பானையை சுத்தி மஞ்சள் செடியை கட்டுறோம். அதே மாதிரி திருவிழா காலங்கள்ல மஞ்சள் தண்ணியை தெளிச்சு விளையாடுறோம் எல்லா உற்றார் உறவினர்களோடையும். வீட்டு வாசல்ல மஞ்சள் தண்ணி தெளிச்சு கோலம் போடுறோம். இது எல்லாத்துக்குமே என்ன காரணம்? மஞ்சள் அப்படிங்கிறது கொண்டாட்டத்துக்கு உரிய ஒரு பொருளாகவும் இருக்கிறது, கிருமி நாசினியாகவும் திகழ்கிறது. நம்முடைய வீட்டை எந்த ஒரு தீய சக்தியும் நெருங்காமல் இருப்பதற்கு மஞ்சள் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. சமையல் அப்படின்னு எடுத்துக்கிறோமா, அதுலேயும் மஞ்சள் இல்லாமல் கிடையவே கிடையாது. இந்தியர்களுடைய சமையல்ல மஞ்சள் தான் முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறது. மஞ்சள்ல curcumin அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்கு. அதுதான் மஞ்சளுக்கு நிறத்தை கொடுக்கிறது. மஞ்சள் அப்படிங்கிறது ஒரு இயற்கை நிறமி அப்படிங்கிறதுனால எல்லா உணவு பதார்த்தங்கள்லையும் மஞ்சளை பயன்படுத்துகிறோம். முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணா மஞ்சள், சாம்பார் பண்ணா மஞ்சள், எல்லாத்துலேயுமே மஞ்சள் இருக்கு. வட இந்தியர்கள் கொழுக்கட்டை பண்றது கூட மஞ்சளை பயன்படுத்துறாங்களாம். அதே மாதிரி ஊறுகாயை பதப்படுத்துவதற்கு கூட இந்த மஞ்சள் அப்படிங்கிறது பயன்படுகிறது. எப்படி ஆன்மீகத்திலும் மருத்துவத்திலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கை மஞ்சள் வகிக்குதோ அதே மாதிரி சமையல்லையும் இந்த மஞ்சள் முக்கிய பங்கு வகிக்கிறது. நீண்ட காலமாகவே தமிழகத்து பெண்கள் தங்களுடைய முகத்தையும் உடலையும் அழகுபடுத்திக் கொள்வதற்கு மஞ்சளை தான் பயன்படுத்துறாங்க. மஞ்சள் என்ன பண்ணுதுன்னா முகத்துல இருக்கக்கூடிய மாசு மரு எல்லாவற்றையும் நீக்கி பொலிவு பெற உதவுகிறது. அதே மாதிரி ஆன்மீகத்துல மஞ்சள் அவ்வளவு அற்புதங்களை நிகழ்த்துகிற காரணத்தினால் அது மருத்துவத்துல மறைமுகமா பல பலன்களை வந்து கொடுக்குது. நான் சில விஷயங்கள் பலன்கள் வந்து டைரக்டா நம்ம வந்து உணர முடியாது, இன்டைரக்டா நம்ம வந்து உணர்வோம். ஸ்பிரிச்சுவல்ல இந்த அளவுக்கு மஞ்சள் மகத்துவமா இருக்கிறதுனால மருத்துவம், அதே மாதிரி ஆரோக்கியம், நம்முடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே ஆன்மீகத்தோடையும் சம்பந்தப்பட்டிருக்கிற காரணத்தினால ஆன்மீகத்தில் சிறப்பு வாய்ந்ததாக மங்களகரமானதாக போற்றக்கூடிய மஞ்சள் இத்தனை வகைகள்லையும் நமக்கு பலன்களை கொடுக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இயற்கையான ஒரு சன்ஸ்கிரீன் அப்படின்னா அது மஞ்சள் தான். அதை முகத்துல வந்து பூசிக்கொள்கிற போது தோலுக்கு ஊட்டமளிக்கக்கூடிய ஒரு பொருளாக அந்த மஞ்சள் திகழ்கிறது. அதே மாதிரி மஞ்சள்ல இருக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் பொருள் அது என்ன பண்ணுது அப்படின்னா கரும் புள்ளிகளை நமக்கு வந்து முகத்துல தோற்றுவிக்காமல் பாதுகாக்கிறது. அதே மாதிரி நம்முடைய சருமத்துக்கு வரக்கூடிய அத்தனை விதமான பாதிப்பு, சூரிய கதிர்களுடைய தாக்குதல், இது அத்தனையிலிருந்தும் நம்மளை பாதுகாத்து நம்முடைய சருமத்தை, நம்முடைய தோலை மிக பாதுகாப்பாக அந்த மஞ்சள் வந்து வைத்துக் கொள்கிறது. அதனால பெண்கள் வந்து அன்றைய காலத்திலிருந்தே இன்றைய காலம் வரைக்கும் மஞ்சள் தேய்த்து குளிப்பதை ஒரு வழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். சருமத்தில் இருக்கக்கூடிய காயங்கள் எல்லாத்தையும் குணமாக்குவதற்கு மஞ்சள் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. எப்படின்னா மஞ்சள் தூளோட தேனை கலந்து ஊற வச்சு நம்ம முகத்துல தடவி கழுவுறது மூலமா நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய காயங்கள் எல்லாம் குணமாகும். இது சருமத்தில் இருக்கக்கூடிய காயங்களை போக்குவதற்கான ஒரு வழி. அதே மாதிரி அம்மை நோய் பாதிப்பு இருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா மஞ்சளோட வேப்ப இலை அதை கலந்து முகத்துல வந்து பூசிக்கொள்ளலாம். அதே மாதிரி அம்மை நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களை சுத்தி மஞ்சள் தண்ணியை வந்து தெளிக்கலாம். அப்படி தெளிக்கிறது மூலமாகவும் அவர்களுக்கு அம்மை நோய் அப்படிங்கிறது மிக விரைவில் குணமாகும். அதே போல கால்களில் வெடிப்பு இருக்கு பாருங்க, இப்படி கால்களில் வெடிப்பு இருக்கக்கூடிய எல்லாரும் தேங்காய் எண்ணெயோட மஞ்சளை கலந்து வெடிப்பு இருக்கக்கூடிய இடத்துல தடவுறது மூலமாக மிக விரைவில் அவர்களுக்கு காலில் இருக்கக்கூடிய வெடிப்பு எல்லாம் குணமாகும். மேலும் மஞ்சள் என்னெல்லாம் பண்ணுது அப்படின்னா நமக்கு பசியை தூண்டுது, செரிமானத்திற்கு உதவுகிறது, ரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது, குடல்ல இருக்கக்கூடிய பூச்சிகளை கொல்லுகிறது, நீரிழிவு மற்றும் தொழுநோய் இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி குறைக்க உதவுகிறது, சருமத்துல ஏற்படக்கூடிய காயங்களை போக்குகிறது. மஞ்சளை சுட்டு நம்ம வந்து பல்பொடியா பயன்படுத்தலாம். ஒவ்வொரு நாளும் பேஸ்ட்ல நம்ம வந்து பல் தேய்க்கிறதுக்கு பதிலாக இந்த மஞ்சளை சுட்டு நம்ம வந்து அதை பல்பொடியா பயன்படுத்துவதன் மூலமாக நம்முடைய பல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். எந்த விதமான வியாதியும் பல் சார்ந்த நோய்கள் எதுவுமே வராமல் நம்ம நம்மளை காத்துக்கொள்ளலாம். சுத்தமான விரலி மஞ்சளை வாங்கி வீட்லேயோ அல்லது மெஷின்லேயோ நம்ம அரைச்சு பயன்படுத்தலாம். அதே மாதிரி வண்டுக்கடி, சிலந்திக்கடி இது மாதிரியான பூச்சிகள் வந்து நம்ம கடிச்சது அப்படின்னா பச்சை மஞ்சளை நம்ம அந்த கடி மேலே பூசுறது மூலமா மிக விரைவில் அந்த பூச்சிக்கடிகளுடைய அந்த காயம் அதுல இருந்து நமக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும்.
பெண்கள் அவர்களுக்கு குழந்தை பிறந்த பிறகு மஞ்சள் பொடியை சாப்பிடுவதன் மூலமா அவர்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள், வயிற்று வலி இது எதுவுமே இல்லாம அவர்கள் ஆரோக்கியமா இருக்க முடியும். அதே மாதிரி நம்முடைய உணவுப் பொருள்ல, நம்முடைய சாம்பார்ல, இது எல்லாத்துலேயும் மஞ்சளை நம்ம பயன்படுத்துவதன் மூலமா நமக்கு வயிற்று வலி அப்படிங்கிறது வராது. ரொம்ப ஆரோக்கியமா நம்ம இருக்கிறதுக்கு இந்த மஞ்சள் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். விரலி மஞ்சளை சுட்டு அந்த புகையை வந்து நம்ம இழுக்கிறது மூலமா நமக்கு ஏற்படக்கூடிய கடுமையான தலைவலி, ஜலதோஷம், இதுல இருந்து நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி மஞ்சளுடைய புகையை நம்ம வந்து இழுக்கிற போது நமக்கு மது போதை அப்படிங்கிறது விலகும். மஞ்சள் பூசி நம்ம உடல் முழுவதும் குளிக்கிறது மூலமா துர்நாற்றம் அப்படிங்கிறது நம்முடைய உடம்புல இல்லாம இருக்கும். மஞ்சள், வேம்பு, வசம்பு இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சு நம்முடைய உடம்புல பூசுறது மூலமா படைகள், விஷக்கடிகள் இது எல்லாமே நீங்கும். இப்படி மஞ்சள்ல இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் அப்படிங்கிறது ஏராளம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல நமக்கு இருக்கக்கூடிய நிதி பிரச்சனைகள், பண பிரச்சனை, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நீங்குவதற்கு நம்ம மஞ்சளை அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தினா சரியா இருக்கும் அப்படிங்கிறாங்க. எந்த மாதிரி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மஞ்சளோட கிராம்பு அதையும் சேர்த்து பயன்படுத்தினா நம்ம இன்னும் நல்ல பலன்களை பெறலாம் அப்படிங்கிறாங்க. ஒரு சின்ன மஞ்சள் துணி, சின்னதா ஒரு மஞ்சள் துணியை எடுத்து அதுல பச்சை மஞ்சள் துண்டை போட்டு அந்த சின்ன அந்த துணியை நம்மளுடைய கையில வந்து நம்ம கட்டிக்கலாம். அப்படி கட்டிக்கிறது மூலமா எப்பவுமே நிதி பிரச்சனை, பணம் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு இருக்காது, சுகாதார பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி நம்முடைய ஜாதகத்துல முன்னாடியே சொன்ன மாதிரி வியாழனுடைய நிலையை வலுப்படுத்த குரு வந்து கொஞ்சம் வீக்கா இருக்காரு அப்படின்னா அவரை வந்து பலப்படுத்துறதுக்கு இந்த மஞ்சளை அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொன்றிலையும் பயன்படுத்தலாம். நம்ம வீட்டுல எந்த விதமான எதிர்மறை சக்திகளும் இடம்பெறாமல் இருப்பதற்கு, தீய சக்திகளை நம்முடைய வீட்டை விட்டு நம்ம அகற்றுவதற்கு, நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது நம்முடைய இல்லம் முழுவதும் வியாபித்து இருப்பதற்கும் மஞ்சளை பயன்படுத்துவது ஒரு மிகச்சிறந்த தீர்வாக அமையும் அப்படின்னு நம்முடைய ஆன்மீக உலகம் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம குளிக்கும் போது நம்ம குளிக்கிற தண்ணியில ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை கலந்து நம்ம குளிக்கிறது மூலமா நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் எல்லாம் நீங்கும். அப்படி குளிச்சுட்டு நம்ம வெளியில போகும்போது நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். நம்ம வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணுவோம், தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருப்போம், அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிரும். இன்னும் சொல்ல போனா நம்ம ஒரு இன்டர்வியூக்கு போறோம்னு வைங்க, ஒரு நேர்காணலுக்கு ஒரு வேலை தேடி போறோம் அப்படின்னா வாசனையான மஞ்சளையும் குங்குமத்தையும் நம்முடைய நெற்றியில நம்ம அணிந்து கொண்டு அதற்கு பிறகு அந்த நேர்காணலுக்கு சென்றால் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பலனை, ஒரு வெற்றி வாய்ப்பை, நம்ம அந்த வேலையில வந்து செலக்ட் ஆவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தொழிலில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் அந்த வரவு செலவு கணக்கு பார்க்குற அந்த நோட்டு புத்தகம் இருக்கு பாருங்க, அந்த நோட்டு புக்கு மேல கொஞ்சம் மஞ்சள் தூளை போட்டு வைக்கிறது மூலமாக அவர்கள் தொழிலில் மிக சிறந்து விளங்குவார்கள். தொழிலில் நஷ்டம் அப்படிங்கிறது இல்லாம மிக சிறப்பான ஒரு லாபத்தை அவர்கள் பெறுவதற்கும் இந்த ஒரு செயல் அப்படிங்கிறது காரணமாக இருக்கும். வெள்ளி குங்கும சிமிழ்ல கொஞ்சம் மஞ்சள் மற்றும் குங்குமப்பூவை சேர்த்து நம்முடைய வீட்டுல பூஜை அறையில மகாலட்சுமி தேவியினுடைய பாதத்துல வச்சு பூஜை பண்ணதுக்கு அப்புறம் அதை பணப்பெட்டியில வச்சா செல்வம் பெருகும், நிதி பற்றாக்குறை இருக்காது. லக்ஷ்மி தேவியினுடைய கடாட்சம் நம்முடைய வீடு முழுவதும் நிரம்பி இருக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அந்த பணப்பெட்டியை நம்முடைய வீட்டுல பூஜை அறையில மகாலட்சுமி தேவி முன்னாடி வச்சு பூஜை பண்ணணும். இதெல்லாம் தான் மஞ்சளுக்கு இருக்கக்கூடிய மகத்துவம். உணவுலையும் ஆரோக்கியத்திலையும் ஆன்மீகத்திலையும் இத்தனை விஷயங்கள்லையும் மஞ்சள் என்ன மாதிரி பங்கு வகிக்குது, எது மாதிரியான பலன்களை நமக்கு கொடுக்கிறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த பதிவுல நம்ம விரிவா பார்த்துருக்கோம். இந்த பதிவை மறக்காம உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் பகிர மறந்துடாதீங்க. இந்த பதிவு குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி எதை எதை பத்திலாம் நம்முடைய சேனல்ல பதிவுகள் வந்தா நல்லா இருக்கும், எதை எதனுடைய சிறப்புகள்லாம் வீடியோ வந்தால் நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது சார்ந்த வீடியோக்கள் நம்முடைய சேனல்ல தொடர்ந்து வரும். தொடர்ந்து திருவருள் டிவி சேனலுடைய பதிவுகளை பெறுவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திப்போம். நன்றி.